హాయ్ గుడ్ మార్నింగ్ మా తిరిగేగల ఏం చోల్ల ఇంత గంట ఐనార ఎండ్ కాండే లక్క బీగిన పరండు చపాతి మరండు అని చప్ లక్క చిన్న బేగా ఆది చపాతి మలపర్ సుమారు కుర్త ఐనార టైమ్ ఇంతే యానీ ఫస్ట్ చపాతి ముంజు బెండె బాజీ మళ్ళీ తొడందే బె బెండె ది మెత్త బాజీ తోజ இல்ல தோச்ச வேஜி மலப்பே பண்ணது மெத்தி பாஜ் மலப்பர கலவரு நம்ம மலப்பேரு ஏன்னு காலி கேவருக்கு காலி மெத்தினே பாடு மல்பு பக்கதாலை பாடு ஜீரு இங்க அஞ்சத்து எங்க டொமேட்டோல்லாம் போட்டு நீர்ல போடு அதங்க ருச்சி ஆகணும் கைப்பே துந்தேன் அந்த டொமேட்டோதே துவேன் கொஞ்சம் கிஞ்சா రెడ్డు ముంచినాలు మంచి ముంచెంజు కిం హాణ నీరుళి తొందర బెల్ ఉళ్ళె కద్దదు మంజికట్ దిక్కు క్లీన్ అంత మురదెందు బట్టె బట్టె బాణ పరిమల్ అమ్మ ఒక కై పేలంత కమ్మి అమ్డు ఈతే సమాన్య అంతే తొందరూ నన్ను దాలేజ్ ఉప్పు బాటలు మంజోలు మంజోలు మంజూరు ఒగ్గరణి జీ జీ సే బాడు జీ సై పేత మెత్తా కై

చౌక పొలవు మే చౌక పుడు మొట్టే దగ్గట బాంధ గడ్డట బాధ భారీ చౌక గడ్డట బాడ మి భారీ బేస్టే బా ఉప్పు బాడ్యక్క ఉప్పు బాడ్య மட்டோடிங்க டொமேட்டோ பாடி கேரு டொமேட்டோ பாடி கேரு நீடிக்கேரு அஞ்சினமணி கேரு எங்க பரட்ட நீண்டா அப்புறம் மொத்த பாடியும் வாசணும் இன்னொரு பைப்பேகலாம் கூட உட்கா கோடி வீடியோடு பாரி ஆவித்து அப்ஜாரி மணி ஜீன் ఒక పీరియడ్ చాలా పోయితుంది ఇదంతా ఇంకా కాపీలు అవుతుంది ధర్పులు అని పాడు వేరు కాపీలు అవుతుంది త్రీ టోజా కట్టు తీసేది నేను ఏంటి నేను బొక్క తిట్టింది ఈ టవజ్ బట్టింది ఏంటి ఇది నేను ఎలా అవుతాను ఇంకో ఆనంద బర్త్డే పాండేదైతుందా பட்ட பயி பட்டையெல்லாம் மெத்தியெல்லாம் ஒட்டு போய் தான் தந்திர பீய்த்து பட்டத பண்ண மாத்திரம் ருச்சி ஆகணும் மத்தியவாக மலசு நீத்து மல்சனாகணும் வந்து பக்கம் எல்லா அனுப்பிடுது மே்த்தடுக்குன்னு முன்னு மார்க்கெட்டுக்குள்ளே நிறேன் நீங்கள் மல்லா மார்க்கெட்டுக்கு போகுது வெஜ்ஜு பாஜ் ஏப்பில் தின்னித்த எட்டு கம்மி நல்ல வெஜ்ஜு தின்னந்த எக் எது போது ஏற்படல பாஜி சும்மா சார் நான் வெஜ்ஜு பாஜி நல்ல அது தான் வெஜ்ஜு வந்து

తిర్త వేత మీరు కూడా మిక్తున్నది అది ఉన్న కింద ఉన్న చదువు అంచె నీరు పండ్బుడ్చి అంచె బేయకుంటు స్లోట్ తీ స్లోట్ తీ స్లో ఉంటుండీ బేయకుండు Molte di chapati calataria, il cepatia di Malta, il cepatia di Malta, il cepatia di Zepitro Ceauce, il nervot tipo, vedi smotato in gre, vedi smotato oro cepatia, non ho nemmeno il cepatia, pccat, non mi è dato, ma il di பாஜி ரெடியாண்டு மேத்தி பாஜி ரெடியாண்டு மேத்தி லாய் கற்று கைப்பே பூரிச்சு பட்டாட்டை பாட்டிலே கைப்பே பூரிச்சு மேத்தி பாஜி ரெடி ஆண்டு சின்ன என்ன சப்பாத்தியில ரெடியாண்டு சப்பாத்தி ரெடியாண்டு பிச்சை பிச்சை சப்பாத்தியில மேத்தி பாஜில ஜோக்கு எல்லாம் குதிச்சியது நல்லா கூடு

அத்தி பாஜி என்னந்தது என்ன எண்ணித்த வீடியோன்னு இங்கே என்ன மலப்பே நீ பட்டாட்டை பார்த்து ட்ரை மலப்பிலே மீதிபாஜி என்ன மல்கின விதான இன்னும் சா மல்கணும் மலப்பே வந்து பட்டேட்டை பாரம்ப மல அந்த அங்க இட் ஒரே கைப்பை பூரி உண்டு அஞ்சா அது இஷ்டை இஷ்ட நீங்க ட்ரை மலப்பிலே பட்டாட்டை பார்த்து நீங்க என்ன மலப்பாரி கமெண்ட் பாக்ஸில் கண்ணே இங்கே மல்கினோ விதானம் உண்டு యా మల్పిన విధానం ఉంది నేను హెచ్చాదించేను మనకు అంచిన కొంచెం వెళ్ళి దాని బట్టె బాధితుంది బట్టంపుళ్ళిరలేదు జంకడ ఇక్కడ కొంచెం బట్టే బాధ్యం బట్టే మార్చిన దాన్ని జిజ மனஞ்சி நனஞ்சி ரெசிமல் பண்டு கொண்ட சாம்பா நிறைய வாகி கொண்ட தங்க ஓட ரைஸ் மண்டி சின்ன கிளாஸு ஈ நம்ம தி ரைஸ் ஓடி நனக்கு ரீ மத ரேசு நோடு நம்மளுக்கு நம்ம அஞ்சேனே மதி ரைஸு நோடு பேனால் மதே ரேஸ்

அவர் ஆனால் பண்ணு வந்து ரோடு சைடு சார் ஜோர் மைக் கால் பண்ணு வந்து நான் மைக் மக்கி பண்ணி மை கால் பண்ணு வந்து அம்மா இது மொபைல் வரப்பு அந்த பாய் ஷேர் மெலக் மப்பிலே சப்ஸ்க்ரேப் மார்பிலே கமெண்ட் மாலை ப்ளீஸ் பாய்